வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெற்றி பெறும் காரணம் ஐந்தாண்டு காலம் திமுக ஆட்சி மிக மோசமான ஒரு ஆட்சி தமிழ்நாடு இதுவரை இது போன்ற ஒரு ஆட்சியை பார்த்தது கிடையாது பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது எங்கே பார்த்தாலும் மது போதை பொருட்கள் வீதி வீதியாக கிராமம் கிராமமாக பள்ளிக்கூடம் கல்லூரி வாசலில் அந்த தலைமுறையை கிட்டத்தட்ட அழிக்கின்ற ஒரு சூழல் வந்திருக்கிறோம் எங்கே பார்த்தாலும் ஊழல் பிரச்சனை நிர்வாகம் இல்லாத ஒரு சூழல் விளம்பரம் மட்டும் நடந்துட்டு இருக்குது அதனால் மக்கள் இன்று ஆளுகின்ற திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள் எங்கள் கூட்டணி பலமான ஒரு கூட்டணி எங்கள் கூட்டணி எங்களுக்குள்ள நன்றாக புரிதல் இருக்கின்ற ஒரு கூட்டணி எந்த குழப்பமும் கிடையாது எந்த பிரச்சனையும் கிடையாது அது மட்டும் இல்லை எங்கள் கூட்டணிக்குள் கிளை அளவில் ஒருங்கிணைப்பு மிக சிறப்பான முறையில் நடந்து வருகிறது திமுக கூட்டணி இனி குழப்பமான ஒரு கூட்டணி இவங்க இருப்பாங்களா இல்லை இருக்க மாட்டாங்களா போவாங்களா வெளியேறுவாங்களா இது போன்ற குழப்பங்கள் எல்லாம் திமுகவிடம் இருக்கிறது உறுதியாக மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் இந்த தேர்தல் திமுகவுக்கும் திமுகவுக்குமான போட்டி அதனால் உறுதியாக எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் குறைந்தது இருநூறு தொகுதிகள் வெற்றி பெறும் இன்னும் சொல்ல போனால் திமுக ஒற்றை இலக்கு தான் சிங்கிள் டிஜிட்டில் தான் வரும் அவ்வளோ கோபத்தில் இருக்கிறாங்க மக்கள் மக்களும் சொன்னால் நான் அனைத்து தரப்பு மக்களும் சொல்லணும் அதாவது அனைத்து பாட்டாளிகளும் அனைத்து உழைக்கின்றவருக்கும் எடுத்துக்கோங்க சத்துணவு ஊழியர்கள் இருக்கிறாங்க அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் இணை பேராசிரியர்கள் இடைநிலை ஆசிரியர்கள் துப்புரவு பணியாளர்கள் ஊராட்சி மன்ற செயலாளர்கள் ஏன் எதுக்கு இத்தனை பேரும் போராடிட்டு இருக்கிறாங்கன்னா இவங்க கடந்த தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அத்துணை வாக்குறுதியிலும் உங்களுக்கு நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று அதில் ஒன்றுத்து கூட நிறைவேற்று அதனால் எல்லாமே இன்றைக்கி வீதிக்கு வந்து போராடிட்டுருக்காங்க செவிலியர்கள் மருத்துவர்கள் மீனவர்கள் நெசவாளர்கள் உழவர்கள் எல்லாமே போராடிட்டு இருக்கிறாங்க அதனால் அத்துணை உழைக்கின்ற வருகமும் குறிப்பாக அரசு ஊழியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் ஜனவரி மாதம் ஐயாயிரம் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறாங்க ஆனால் அவங்க எதிர்காலம் என்னன்னு தெரியல ஆனால் நாங்கள் ஏதோ வந்து அந்த பழைய ஓய்வூதியத்துக்கு மிக சிறப்பான ஓய்வூதியம் என்று சொல்லி ஏமாற்றிட்டுருக்கிறேன் அரசாணை வரலை இப்படி பார்த்தாலும் ஒரு பொய்யே ஏமாற்று வேலை தான் இருக்கிறது அந்த வகையில் மக்கள் இன்றைக்கி தெளிவாக இருக்கின்றார்கள் திமுக எவ்வளோ காசு கொடுத்தாலும் மக்களுக்கு விடுபட போகிறது கிடையாது மக்கள் விரத்தியில் இருக்கிறாங்க வெறுப்பில் இருக்கிறாங்க கோபத்தில் இருக்கிறாங்க எங்கள் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவரான எங்கள் கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார்கள் கடனை எதிர்பார்க்குறாங்க தமிழ்நாட்டில் மது இல்லாத தமிழ்நாடு வேணும்னு எதிர்பார்க்குறாங்க கஞ்சா இல்லாத தமிழ்நாடு வேணும்னு எதிர்பார்க்குறாங்க போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு வேணும்னு எதிர்பார்க்குறாங்க பெண்கள் வந்து பீதிக்கு போனால் நிம்மதியாக இருக்கணும் பாதுகாப்பாக இருக்கணும்னு பெண்கள் எதிர்பார்க்குறாங்க நிச்சயமாக அவங்க எதிர்பார்ப்பு தான் பெண்கள் அவங்களே இப்போ சொல்கிறாங்க அதனால் இளைஞர்கள் ஒரு கோடி முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கிடையாது படித்த இளைஞர்களுக்கு வே வேலை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க விவசாயிகள் வந்து அவங்க விளை பொருளுக்கு நல்ல ஒரு விளைச்சல் வேணும்னு விலை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க எல்லாமே எதிர்பார்ப்பு இருக்குது அப்புறம் அவங்க கனவை சொல்லணும் என்ன கனவை சொல்ல போகிறாரு ஊழல் இல்லாத தமிழ்நாடு வேணும்னு இளைஞர்கள் எதிர்பார்க்குறாங்க இவங்களால் கொடுக்க முடியுமா அன்றாடம் ஊழல் தான் அன்றாடம் ஊழல் எங்கு கொள்ளை அடித்து வச்சுக்கிட்டு அதை தேர்தலில் காசு கொடுக்கலாம் சமூக நீதிக்கு திமுகவுக்கும் தகுதி கிடையாது அந்த சமூக நீதினு வார்த்தை சொல்றதுக்கே திமுகவுக்கு தகுதி கிடையாது பெரியார் வந்த வழி அண்ணா வந்த வழி கலைஞர் வந்த வழின்னு சொல்ற ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதி பற்றி பேசக்கூடாது சமூக நீதி ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட இருபது அடி ஆழம் குழி தோண்டி போச்சுட்டார் தமிழ்நாட்டில் அதை பத்தி பேசறது கூட தகுதி கிடையாது சாதிவாரி கணக்கெடுப்போ அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பாதுகாப்பு எவ்வளோ எத்தனை செஞ்சிருக்கலாம் மக்களுக்கு எதுவுமே கிடையாது விளம்பரம் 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 அவ்வளோதான் நடந்துட்டு இருக்குது ஆனால் அன்றாடம் ஒரு ஊழல் வெளியில் வந்துட்டு மணல் கொலை தென் மாவட்டங்களில் கனிம வள ஊழல் காட் ஒருத்தர் பெரிய காட்ஃபாதர் இருக்கிறாரு என்ன நடக்குது அப்பாவையோ ஒருத்தர் இருக்கிறாரு அப்பாவே ஒருத்தர் இருக்கிறாரு அதெல்லாம் வரப்போகுது இன்னொரு ரெண்டு மாசம் எங்க ஆட்சி வந்துடும் அதெல்லாம் பார்க்க போறேன் ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை வந்து நமக்கு இயற்கை கூடத்தை வரோம் இனி அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை அடித்து நொறுக்கி நாசப்படுத்திட்டு எல்லாம் கேரளாவுக்கு எழுதிட்டு போகிறாங்க அப்போ என்ன தமிழ்நாடு என்ன நமக்கு எப்படி மழை வரும் வயநாடு மாதிரி ஒரு சூழல் வரணுமா வயநாட்டில் நிலச்சரிவு வந்த காரணமே இது போன்ற அங்கே எடுத்து எடுத்துகிட்டு போய் இந்த எல்லாம் பண்ணிட்டு இருந்ததுனால தான் நாசப்படுத்திட்டாங்க இப்போ அதை நிறுத்திட்டாங்க கேரளாவில் இருந்து எல்லாமே மணலம் போது அந்த ஜல்லி போகுது எல்லாமே இயற்கை வளம் எல்லாமே போயிட்டுருக்கு இங்கே போயிட்டுருக்குது இப்போ என்ன என்ன நடக்குது என்ன ஆட்சி கொள்ளையை இருக்கிறாங்க சிபிஐ விசாரணை நிச்சயமாக வரும் இதுக்கெல்லாம் வரும் அதனால் இது இன்னொன்று நம்ம ஒரு போக்குவரத்து இது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் சென்னையில் பார்த்தா பதினாலு கிலோமீட்டருக்கு வந்து ரெண்டாயிரத்து நூறு கோடி ரூபாய் மேம்பால திட்டம்னு ஒன்று அறிவிச்சு அதில் பார்த்தா அதோட டெண்டர் போட்டிருக்கிறவர் எழுநூறு கோடி கம்மியாக போட்டிருக்கிறார் அவரை வந்து வெளியேற்றிட்டு அவருக்கு வேண்டிய ஆள் ஆந்திராவில் வந்து ஒருத்தர் அவர் தான் எல்லா கான்ட்ராக்ட் தமிழ்நாடுக்கு பண்ணணும் வேற ஆள் இல்லையா என்ன கா லஞ்சம் கொடுக்குறேன் காசு கொடுக்குறேன் அவ்வளோதான் இப்படி தான் எல்லாமே லஞ்சம் ஊழல் நடந்துட்டு இருக்குது உறுதியான ரெண்டு மாசத்தில் எங்கள் ஆட்சி வரும் நாங்கள் நிச்சயமா இதுக்கு எல்லாத்துக்கும் விசாரணை இருக்கு சிறுபான்மையை நலனு சொல்லி ஸ்டாலின் இது என்ன மாதிரி பாதுகாப்பு கொடுக்குறாரு அதாவது திமுக குறிப்பாக சிறுபான்மையர்னா குறிப்பாக நான் மறுபடியும் நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன் இஸ்லாமியர்களை திமுக இஸ்லாமியர்களை வெறும் வாக்கு வங்கியாக மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன் அவங்களுக்கு எதுவும் செஞ்சது கிடையாது தேர்தலில் வெறும் வாக்கு வங்கி தான் இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை கிறிஸ்துவர்களையும் வெறும் வாக்கு வங்கி அவ்வளோதான் அவங்களுக்கு எதுவும் செய்யறாங்க ஆனால் நாங்கள் தான் பாதுகாப்பு நாங்கள் தான் பாதுகாப்பு ஒரு அச்சுறுத்தி ஏற்படுத்தி அச்சுறுத்தல் ஏற்படுத்தி நாங்கள் தான் பாதுகாப்பு என்ன செஞ்சீங்க நீங்க என்ன செஞ்சீங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்கா சிறுபான்மையின் மக்கள் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு முன்னேற்றம் ஒன்றுமே கிடையாது தேர்தல சார் ஆட்சி பங்கு அதிகாரத்துக்கு போகணுங்கிறத கோரிக்கை காங்கிரஸ் தொடர்ச்சியா முன்னெடுத்துக்கே வர்றாங்க ஆனா இன்னைக்கு முதல்வர் வந்து ஒத்து வராது அதாவது இன்னும் சொல்ல போனா எங்க கூட்டணி வந்து இன்னைக்கு தெளிவா இருக்கிற கூட்டணி எங்க கூட்டணிக்குள்ள குழப்பமே எதுவும் கிடையாது எங்களுக்கு ஒருங்கிணைப்பு இருக்கு அந்த கூட்டணியில இப்ப நீங்க சொல்ற மாதிரி காங்கிரஸ் வந்து ஆட்சியில பங்கு வேணும்னு அதிக எண்ணிக்கை வேணும் இப்படி எல்லாம் குழப்பம் கொண்டு இருக்கு காங்கிரஸ் மட்டுமல்ல திமுக கூட்டணியில இருக்கிற மற்ற கட்சிகளும் அதே நிலையில்தான் இருக்கு குழப்பத்தில் இருக்கிறாங்க எல்லாம் அதனால நாங்கள் எங்களுது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை சுமூகமாக இருக்குது எங்களுக்கு நல்ல ஒரு அந்யோன்யமாக எங்கள் கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம் அதனால் நிச்சயமாக எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும்